காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 473. பலஸ்ருதி போன்ற சரணாகதி விண்ணப்பம். ஏழாவது ஸ்லோகம் இந்த ஸ்தோத்திரத்தின் சிறப்பை பலனை சொல்கிற பலஸ்ருதி மாதிரியானது. ஷட்பதி என்றால் 6 செய்யுள்கள் என்று அர்த்தம் பண்ணினால் அது தாமோதர குணமந்திர சுந்தர வதனாரவிந்த கோவிந்த பவஜலதி மதன மந்திர பரமம் தரம் அபநயத்வம் மே என்கிற ஸ்லோகத்தோடு முடிந்து விடுகிறது. ஜெயதேவர் பாடிய கீத கோவிந்தத்தில் உள்ள பாட்டுகளை அஷ்டபதி என்பது எதனால்? அந்த பாட்டு ஒவ்வொன்றிலும் 8 அடிகள் இருப்பதனால் தானே. இவ்வாறு பதம் என்பது வார்த்தையை மட்டுமின்றி ஒரு முழு செய்யுளை ஸ்லோகத்தை குறிப்பிடுவதும் ஆகும் என்று முன்னையே ஏற்கனவே சொன்னேன். அஷ்டபதி என்பது 8 ஸ்லோகம் என்பது போல் ஷட்பதியும் 6ஆம் ஸ்லோகத்தோடு பூர்த்தியாகிவிட்டது என்று அர்த்தம். நூற்சிறப்பு அல்லது பயனை பலஸ்ருதி என்று சொல்கிற மரபுப்படியே ஏழாவதாக ஒரு ஸ்லோகம் வருகிறது. கீதையில் பகவான் சொன்ன மாதிரியே ஆச்சாரியாலும் ஆதி வார்த்தையை அந்தத்தில் வைத்திருக்கிறார் என்று சொன்னேன் அல்லவா? ஆச்சாரியால் கீதையின் மாடலை புத்திபூர்வமாக நினைத்தே, அதாவது கீதையை இந்த ஸ்தோத்திர அமைப்புக்கு முன்னோடி என்று புத்திபூர்வமாக எண்ணியே இப்படி பதப்பிரயோகம் பண்ணியிருப்பார் போலிருக்கிறது என்று 7ஆம் ஸ்லோகத்தை பார்த்தால் தோன்றுகிறது. ஏனென்றால் இதிலே கீதையின் கடைசி ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சரணாகதியைத்தான் ஆச்சாரியாலும் சொல்கிறார். நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணோ இதி ஷட்பதி மதியே வதன சரோஜே சதா வசது என்பது ஷட்பதிக்கு பலஸ்ருதி மாதிரி உள்ள 7வது ஸ்லோகம். பலஸ்ருதி மாதிரி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இதிலே ஆச்சாரியால் அசல் பலஸ்ருதியாக இந்த ஸ்துதிக்கு இன்னின்ன பலன் என்று உடைத்து சொல்லாமல் மறைமுகமாக நாம் ஊகித்து புரிந்து கொள்ளும் விதத்திலேயே பலனை சொல்லியிருப்பதால் தான் ரொம்பவும் வினயசீலரான நம் ஆச்சாரியால் சிவானந்த லகரி, சௌந்தரிய லகரி முதலியவற்றின் முடிவில் கூட இந்த ஸ்தோத்திரத்தை சொன்னால் இப்படியாகப்பட்ட பலன்கள் வரும் என்று பலஸ்ருதி சொல்லவில்லை, சூச்சனையாகவே தெரிவித்திருக்கிறார். நாராயண நாராயணனே, கருணாமய கருணை மயமானவனே, தாவஹௌ சரணோ உன்னுடைய 2 பாதங்களை சரணம் கரவாணி சரணமாக அடைக்கலமாக கொள்கிறேன். இது இஷ்டப்பட்ட ஷட்பதி ஷட்பதியானது மதியே என்னுடைய வதன சரோஜே வாய் என்கிற தாமரையில் சதா எப்பொழுதும் வசது வசிக்கட்டும். ஷட்பதி ஸ்தோத்திரம் தம்முடைய வாக்கில் சதா இருக்கட்டும் என்று ஆச்சாரியால் சொல்வதற்கு அர்த்தம், சற்று முன்னால் நான் சொன்னார் போல அதை நாம் திரும்ப திரும்ப ஜபித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதே.
தாவகௌ சரணௌ என்கிற போது சரணௌ என்று சொல்ல வேண்டும். சரணம் கரவாணி எனும்போது சங்கரன், சங்கு, சட்டை என்பதில் சொல்கிற சாவாக சரணம் என்று சொல்ல வேண்டும். சரணம் என்றால் கால், சரணம் என்றால் அடைக்கலம், புகலிடம். துவைத விசிஷ்டாத்வைத அத்வைத வித்தியாசங்களை நினைக்காமல் பக்தி பரவசத்தில் எப்படி எப்படி பாவம் வருகிறதோ அப்படியெல்லாம் ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திரத்தை பண்ணி கொண்டு போயிருக்கிறார் என்று நடுநடுவே தெரிந்ததல்லவா? ஸ்வச்சமான அத்வைதம் என்று பார்த்தால் அதிலே சேராத சகுண பிரம்ம வர்ணனை, சமுத்திரத்துக்கு அலை அடக்கமானதே என்பது போல ஈஸ்வரனுக்கு ஜீவன் அடங்கினவன் என்கிற தத்துவம் ஆகியவற்றை இந்த ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் சொல்லியிருப்பதை பார்த்தோம். முடிக்கிற போதும் அத்வைதத்துக்கு முக்கியமான ஞான மார்க்கத்தை சொல்லாமல் பக்திக்கு பிரதானமாக இருக்கிற சரணாகதியைத்தான் சொல்லியிருக்கிறார். சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ.